நாங்கள் இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க காமிக்க போகிறோம். அதாவது ரொம்ப நாளாக நான் வந்து கேட்டுகிட்டே இருந்தேன் ஒரு விஷயம். இந்த இதில் கூட லைட்டாக உங்களுக்கு தெரியுது இது என்ன அப்படின்ட்டு, இந்த number
Done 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 done.
தெரியுதுங்களா? சோனி. சோனியை வந்து பிடிக்காதவங்க யாரும் இருப்பாங்களா? நம்ம வந்து ரொம்ப நாளாக வீட்டுக்கு வந்து ஒரு ஹோம் தியேட்டர், ஒரு சவுண்ட் பார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஆன்லைனில் நிறைய செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி கடைசி ஆஃப்லைன் ஸ்டோரில் தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம்.
சோனிக்கு நாங்கள் கேரண்டி.
பூர்விகால தான் நாங்கள் போயிட்டு வாங்கின்னு வந்தோம் சோனி சவுண்ட் பார். ஓகேங்களா?
இது எவ்வளோ நாள் போராட்டம் தெரியுமா?
ஆமாம். இதுக்கு முன்னாடி என்ன என்ன இங்கே நடந்தது அப்படிங்கிறத திலகா இப்போ சொல்லுவா பாருங்க.
இவன்ட்ட இவன் எப்படி சொல்றது, எப்படி சொல்றது, என் தங்கம் வந்து இது அதுக்கு சோனி ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே கல்யாணத்துக்கு முன்னாடியுமே மொபைல் கூட சோனி தான்.
ஆமாம்.
எனக்கு வாங்கி கொடுத்ததுமே சோனி தான். சரிங்களா? அப்படியே நாங்கள் ஒரு சீசன் மாதிரி இது பண்ணுவோம். சோனி ரொம்ப பிடிக்கும் ரவிக்கு, ரொம்ப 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 பிடிக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கருக்குமே சோனியில் தான் என்கிட்ட கேட்டு இருந்துச்சு. நான் ரொம்ப நாளாக ரவி அப்புறம் பார்த்துக்கலாம், ரவி நான் உனக்கு அப்புறம் வாங்கி தரேன், உனக்கு பெஸ்ட்டாக வாங்கி தரேன், நல்லா வாங்கி தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு கொஞ்சம் வெயிட் பண்ணி இப்படியே நாளை கடத்திக்கிட்டே போனேன். இதுக்கு மேலேயே நாள் கடத்தக்கூடாது. ஏன்னா இந்த ஒரு மாசமா ரொம்ப சேடாக இருந்துச்சு ரவி. ஏன்னா நான் தள்ளி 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 போட்டுட்டு இருக்கிறேன்றதான் ஒரு சங்கடம்.
அதனால இன்னைக்கு ஒரு வேலையாக அது நிறைவேறிடுச்சு.
அதுக்கு தெரியும் நான் எதுக்காக தள்ளி போட சொல்லுவேன், எதுக்காக அப்படின்றது தெரியும். இருந்தாலும் அது சுரண்டு சுரண்டு உட்காரும்போது எனக்கு கஷ்டமாயிடுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம ஆஃபர் அதெல்லாம் பார்க்க தேவையில்ல, போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டேன். தங்கத்தை வாங்கி குத்தாச்சு, செல்லக்குட்டிக்கு வாங்கி குத்தாச்சு.
ஆமாம், வாங்கிட்டோம். இது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது.
சூப்பர்.
இருங்க, நான் உங்களுக்கு பேக் கேமரா போட்டு நான் இதை வந்து ஃபுல் ப்ராடக்டை வந்து நான் காமிக்கிறேன். பாருங்க, இப்போ நாங்கள் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதில் இப்போ கிளியராக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ் இது. இதில் என்னென்ன நம்ம இந்த மாதிரி தான் உட்காந்து இதை செட் பண்ணணுமா.
ப்ளூடூத்
இந்த மாதிரி செட் பண்ணால் நமக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்குமா. இப்போ இதை பிரிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து
சிரமமாக பிரிக்கிற பொருள் தான். உள்ள பேக்கிங் உள்ள உள்ள ஒரு பொருள் நல்லா இருக்கும்.
ஆமாம், இந்த இடத்துல வந்து நம்ம பிரித்தாதான் இதை வந்து மேலே தூக்கணும். தூக்கிட்டோம் அப்படின்னா ம் ஓகே, நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு.
ம் நீ அப்படியே காமி, நான் எடுக்கிறேன். அப்படியே
உள்ளே வந்து பாருங்கள்,
அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக காமிச்சிரு.
இது வந்து ஃபஸ்ட்டு இந்த ப்ளக்கு கொடுத்துருக்காங்க.
ஓப்பன் பண்ணவா இல்லை அப்படியே காமிச்சிட்டியா?
அப்படியே காமிச்சிக்கலாம். ப்ளக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து கேபிள், ஆக்சலரி கேபிள்.
அப்படியே இந்த இடத்துல வச்சுருவோம்.
ஓகேங்களா? Three point five mm auxiliary cable. இது வந்து வாரண்டி வாரண்டி கார்டு. ஓகேங்களா? வாரண்டி கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ரிமோட் ஆக்சஸ் அப்படிங்கிறதுனால இதில் நிறையா ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது.
ரிமோட்
அதை நம்ம அப்படியே நம்ம பார்க்கலாம் பின்னாடி செட் பண்ணிவிட்டு. இப்போ வந்து நம்ம அதுக்கப்புறம் சில பேப்பர்ஸ், ஒரு பெரிய புக்குங்க இது பாருங்க, எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க, பெரிய புக்கு.
இங்கே கீழே வச்சாச்சு.
இது வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. இது பொதுவாக யாருமே படிக்க மாட்டாங்க. இதையும் நம்ம கீழே வச்சிடலாம். பேக்கிங்லாம் வேற லெவலுங்க.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம மெயின் விஷயத்துக்கு வந்துடுவோம். பாக்கு பாருங்க எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குதுன்ட்டு. இப்படிதான் வைக்கணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல யூஎஸ்பி போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து பென்ட்ரைவ்ல ஏதாச்சும் சாங்ஸ் கேட்கணும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வால்யூம், ப்ளூடூத் அப்படிலாம் இந்த இடத்துல டச் கண்ட்ரோல். ஓகேங்களா? வால்யூம், ப்ளூடூத், அப்புறம் பவர் ஆன், இது வந்து டச் இந்த இடத்துல இருக்கும். நம்ம டச் பண்ணால் அதோட கண்ட்ரோல் வந்து இங்கே வேலை செய்யும். பாருங்க, செம்ம வெயிட், எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சவுண்ட் பார் தான் எடுக்க போகிறோம்.
சவுண்ட் பார்
பாருங்க, இது வந்து சவுண்ட் பார். இதோட லென்த் வந்து எழுபத்தாறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதோட மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபினிஷிங்காக இருக்கு. அப்படியே நம்ம கை வச்சாலே அப்படியே வழுக்கின்னு போகிற மாதிரி ஃபினிஷிங்காக இருக்கு. ஓகேங்களா? இதுல பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செவுத்துல ஃபிட் பண்றதுக்கான அந்த ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த சைடு வேணுமோ அந்த சைடு வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கீழே வந்து இதோட கேபிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட கேபிளுங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா செம லென்த்தாக தாங்க இருக்கு. பத்து மீட்டருக்கு மேலேயே வரும். இந்த கேபிள்லாம் நம்ம இதில் கனெக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த டேப்பை வச்சுக்கலாம். புது பொருளை வந்து எப்பவும் கீழே வைக்கிறதுக்கு நமக்கு மனசே வராது. அதனால இதில் தான் வைக்கணும். நம்ம சைடு லெஃப்ட் ரைட் அப்படின்னு இருக்கும் இல்லையா, இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எஸ்யூஆர் சரவுண்டு ரைட். இதில் வந்து இதில் வந்து சரவுண்ட் லெஃப்ட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து நம்ம ஹாலில் வந்து அந்தந்த இடம் இடங்கள்ல இதை வந்து நம்ம பிளேஸ் பண்ணணும். இதோட இதில் வந்து ஒயர் லென்த்து கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஒயர் லென்த் வந்து இருபது மீட்டர் கிட்டத்தட்ட லென்த் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து இருபது மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இந்த பாக்ஸை வந்து நம்ம எங்கே வேணால் ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இவ்வளோதான் மொத்தமே இந்த பாக்ஸில் உள்ளது. இதோட சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம். இதுலையும் நீங்கள் வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வால் மவுண்ட் பண்ணுறதுக்கான எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஊஃபரும் இந்த சவுண்ட் பார் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கம்ப்யூட்டரில் தான் பொருத்த போகிறோம். அதனால கம்ப்யூட்டர் பக்கத்தில் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த இதையும் வந்து நாங்கள் அதுலேயே தான் பக்கத்துலேயே தான் வைக்க போகிறோம். இதோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். திலகா அழகாக ஸ்பீக்கர் செட் பண்ணிட்டா. நான் தூங்கி எழுந்து பார்த்தா எல்லாத்தையும் செட் பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறா திலகா.
பொய் சொல்கிறான், பொய் சொல்கிறான். இல்லை இல்லை இல்லை, இவன் தான் செஞ்சான், இவன் தான்.